ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் டவுன்டவுன் சார்பில் எழுந்து நில் நடந்து செல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செயற்கை கால்கள் வழங்கும் திட்டம் துவக்கம். மரபணுவால் பாதிக்கப்பட்ட ஆட்டிசம் பாதித்த நூறு சிறப்பு குழந்தைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கால்கள் வழங்குகிறது. ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் டவுன்டவுன் சார்பில் நடத்தப்படும் இந்த திட்டத்திலான உதவி மாற்றுத்திறன் வாய்ந்த குழந்தைகள் மற்றும் சிறுவர்களுக்கு தங்களது வாழ்க்கை பயணத்தை சுயமாக எழுந்து நிற்கவும் நடந்து செல்லவும் பயன்படும். ரோட்டரி இன்டர்நேஷனல் மாவட்டம் three two zero one governor Rotary T R Vijayakumar சிறப்பு விருந்தினராக பங்கேற்று நூறு சிறப்பு குழந்தைகளுக்கு செயற்கை கால்களை வழங்கினார். இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் தனிப்பட்ட முறையில் மாற்றுத்திறனாளிகள் இடநகர்வு மேற்கொள்வதை எளிதாக்க வேண்டும் என்பதுதான். மரபணு பாதிப்பால் மாற்றுத்திறனாளியான குழந்தைகள், மனநலம் குன்றிய எட்டு முதல் பதினான்கு வயதிலான குழந்தைகள் மற்றும் அனைத்து வயதிலும் உள்ள மாற்றுத்திறன் சிறப்பு மிக்கவர்கள் நகர்ந்து செல்ல உதவி தேவைப்படும் மக்களுக்கும் இந்த காலிபர்கள் வழங்கப்படுகின்றன. இந்நிகழ்வு அவினாசி ரோட்டில் உள்ள கிராண்ட் ரத்னா ரீஜென்ட்டில் நடந்தது. மாவட்ட ரோட்டரி ஆலோசகரும் திட்டத்தின் தலைவருமான காட்வின் மரியா விஸ்வாசம் பேசுகையில், இந்த திட்டத்தின் வெற்றியாக விளையாட்டு வீரராக உருவான மோகன் என்பவர் மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டுப் போட்டியில் தேசிய அளவில் அமர்ந்து விளையாடும் வாலிபால், எறிபந்து போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளை வென்றுள்ளார் என்றார். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட இயக்குநர் கோகுல்ராஜ், ரோட்டரி உதவி கவர்னர் வெங்கட், ஆனைமலை டொயோட்டாவின் இணை நிர்வாக இயக்குநர் விக்னேஷ், ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் டவுன்டவுன் தலைவர் மோகன்ராஜ், திட்ட தலைவர் ரோட்டரி ஆலோசகர் காட்வின் மரியா விஸ்வாசம், செயலாளர் குகன், பொருளாளர் விக்னேஷ், கோயம்புத்தூர் மிட்டவுன் ரோட்டரி அவயங்கள் மைய பிரதிநிதி பிரகாஷ் மற்றும் ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.
வணக்கம். ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் டவுன் டவுன் நடத்தும் எழுந்து நில் நடந்து செல் என்ற அருமையான தன்னார்வ பெற்ற ஒரு திட்டமானது இன்று தொடங்க உள்ளது. இந்த திட்டம் தொடர்ந்து நான்காவது ஆண்டாக நடந்து வருகிறது. இந்த திட்டத்தின் மூலியமாக கிட்டத்தட்ட நானூறு பயனாளிகள் இதுவரைக்கும் பயன்பெற்றிருக்காங்க. இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னா, எட்டுல இருந்து பதினாலு வயசு இருக்கக்கூடிய குழந்தைகள், அதாவது காலில வந்து குறை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து கேலிபர்ஸ் தர திட்டம் தாங்க இது. இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னா, ஏன் குழந்தைகளை வந்து நாங்க ஒரு முன்னுரிமையா கொண்டு வந்திருக்கிறோம்னா, இந்த குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்போ உங்க எல்லாத்துக்கும் தெரியும், ரோட்டரி வந்து போலியோ வந்து இந்த உலகத்திலிருந்து துரத்துறதுக்கு வந்து அரும்பாடுபட்டு கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். இப்ப வந்து இந்தியாவுல வந்து போலியோவே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம். அதனால கால் குறைபாடு அதனால வராதுங்க.
கால் குறைபாடு பாத்தீங்கன்னா D N A deficiency, cerebral palsy, autism போன்ற நோய்கள்னால இன்னைக்கு வந்து கால் குறைபாடுகள் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த குழந்தைகளை நாங்க வந்து குறிவைத்து அவர்களுக்கு உண்டான தேவைகள், அதாவது கேலிபர் கொடுக்கும்போது அவங்களால நிக்கவும் நடக்கவும் முடியுங்கிற ஒரு சப்போர்ட்டை கொடுக்க தான் வந்து டவுன் டவுன் வந்து அரும்பாடுபட்டு வருகிறது. இன்று இந்த அருமையான நாளில டிசம்பர் இருபத்தி மூணு எங்களுடைய ஆளுநர் திரு விஜயகுமார் அவர்கள் எங்களோட இணைந்துள்ளார். இந்த திட்டத்தை வந்து இந்த ஆண்டு அவர் தான் வந்து தொடக்கி வைக்கிறாருங்க. இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா குறிப்பா நாங்க வந்து கவர்மெண்ட் அசோசியேஷன்ஸ் கூட சேர்ந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு குழந்தைகளுக்கு இந்த ஆண்டு வந்து மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம். இந்த எழுபத்தி ரெண்டு குழந்தைகளும் இன்னைக்கு வந்து வர இருக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்க கேலிபர் வந்து தர உள்ளோம். அது போக ஒரு முப்பத்தஞ்சு அடல்ட்ஸ் அவங்களுக்கு வந்து கேலிபர் தர இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ரெண்டு கேலிபர்ஸ் வந்து இந்த ஆண்டு வந்து நாங்க தர எத்தனித்துள்ளோம். இப்போ மேனுஃபேக்சரிங் எங்க பார்ட்னர் பாத்தீங்கன்னா எங்களுடைய parent club ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் mid டவுனுங்க. அவங்க தனியா வந்து ஒரு மிட் டவுன் லிம் சென்டர்னு ஒன்று வச்சிருக்காங்க. அந்த லிம் சென்டர்ல வந்து இந்த கேலிபரை வந்து குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி தயாரிச்சு கொடுக்குறாங்க. ஒரு சிறந்த பணியை வந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக பண்ணிட்டு வராங்க. அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட் வந்து இதுல அருமையா ஒவ்வொரு ஆண்டும், நாலாவது ஆண்டா சொல்றேன், ஒவ்வொரு ஆண்டும் நடந்து வருதுன்னா அதற்கு காரணம் வந்து ஆனைமலை டொயோட்டோஸும் ஏசியன் ஃபேப்ரிக்ஸுங்க. இவங்க தான் எங்களோட சிஎஸ்ஆர் பார்ட்னர். இவங்க கொடுக்கிற தொகையை வைத்து, அது போக எங்க மெம்பர்ஸ் அவர்களுடைய ஓன் கான்ட்ரிபியூஷன், அதே மாதிரி நாங்க சில ரோட்டோ ரைட் அண்ட் ரன் இதற்கு முன்னாடி ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். அந்த மாதிரி மராத்தான்ஸ் மாதிரி போட்டிகளை கண்டக்ட் பண்ணி அதுல வரக்கூடிய தொகையை கொண்டுதான் வந்து இப்படி ஒரு பணியை செய்து வருகிறோம். இந்த மொத்த ப்ராஜெக்டோட காஸ்ட் பாத்தீங்கன்னா டென் டு லெவன் லேக்ஸ் ஆகுங்க. இதை வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து செய்துட்டே இருப்போம். இன்று இந்த அருமையான நாள்ல எங்களுடைய கவர்னர் வந்து தொடக்கி வைக்கிறாரு. அவரோட எங்களோட பிரசிடென்ட் ரொட்டேரியன் மோகன்ராஜ், எங்களுடைய செக்ரட்டரி ரொட்டேரியன் குஹன், அதே மாதிரி ஆனைமலை டொயோட்டோவுடைய எம்டி ரொட்டேரியன் விக்னேஸ்வர், எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் டைரக்டர் ரொட்டேரியன் கோகுல்ராஜ், எங்களுடைய அசிஸ்டன்ட் கவர்னர் ரொட்டேரியன் வெங்கட், இவங்க எல்லாம் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு சிறப்பான திட்டமா இருக்கு. தொடர்ந்து இந்த திட்டத்தை பண்ணுவோங்க. நன்றி.